Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மஹேந்திரா டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். மஹேந்திராவில் 575 DI Bhoomiputra power plus model வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டியுடைய மாடல் 2022 மாடல் வண்டிங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் 2023 ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி. ஓனர் ஒரே ஒரு ஓனர் தாங்க, சிங்கிள் ஓனர் வண்டி தான். வண்டி சேரெல்லாம் ஓடாத வண்டி தாங்க. 700 சில்லரை மணி நேரம் வந்து ஓடி இருக்கு. இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சு. எஃப்சி வந்து கரண்ட்டில் தாங்க இருக்குது. எக்ஸா ஃபிட்டிங்கில் ஊக்கு பெட்டு மட்டும் பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குங்க. பவர் ஸ்டேரிங் மற்றும் ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர்ற வண்டி தான். டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னாலும் 4 டயருமே ஆவரேஜ் வந்து தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர் தாங்க. இந்த மஹேந்திரா 575 DI Bhoomiputra அந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து 6,30,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 6,30,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. வண்டி இருக்கிற இடம் சேலம் மாவட்டம் ஆத்தூரில் இருக்குங்க. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. மஹேந்திராவில் 575 DI Bhoomiputra model வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு கால் பண்ணி கேட்டுட்டு நீங்கள் நேரில் போய் பார்த்துட்டு வண்டி நல்லா ஓட்டி பார்த்துட்டு புக்கு எல்லாமே பார்த்துட்டு தேவைப்படும் நண்பர்கள் மேற்கொண்டு பேசிக்கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.